அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் densities and dimensions and earth அசென்ஷனை பற்றி பார்த்தோம். அதில் நம்ம எல்லாரும் எப்படி தேர்டு டென்சிட்டிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு வந்திருக்கோம்னு சொன்னேன். அண்ட் இந்த ஃபோர்த் டென்சிட்டியில் இருக்கிற ஒரு பெரிய லெசன் ஆர் தீம் is நார்சிசம்னு சொன்னேன். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேர் இந்த டாப்பிக்கை பற்றி யூடியூப்பில் பேசுகிறாங்க. அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் Narcissism ரொம்பவே சகஜமான விஷயமாக மாறிட்டு வருது. சைக்காலஜி படிக்காமலேயே ஒருத்தரை சைக்கோன்னு நம்ம எப்படி திட்டுறோமோ, இப்போலாம் ஒருத்தரை முழுசாக புரிஞ்சிக்காமலேயே அவங்கள நார்சிசிஸ்ட்னு சொல்கிறோம். ஒருத்தர் நார்சிசிஸ்டாக இல்லையான்னு டிசைட் பண்ண நம்ம சைக்காலஜிஸ்ட் இல்லை. அதனால இந்த வீடியோவில் நான் நார்சிசமை சைக்காலஜிக்கல் ஆங்கிள்லேருந்து கம்மியாகவும் ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள்லேருந்து ஜாஸ்தியாகவும் பார்த்து பேச போகிறேன். இந்த வீடியோ நார்சிசமை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்காக இல்லை, பட் ஒரு தெளிவான ஆன்மீக புரிதலோட நார்சிசம்ங்கிற இந்த கார்மிக் பேட்டர்னை எப்படி கடந்து வரணும்னு இருக்க போகுது. த்ரீ டி சைக்காலஜி பார்வையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நார்சிசம்ங்கிறது ஒரு பர்சனாலிட்டி டிஸார்டர். பட் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நார்சிசம்ங்கிறது ஒரு பர்சனாலிட்டி டிஸார்டர் ஸ்பெக்ட்ரம். அதில் சைக்காலஜியில் யூஸ் பண்ணுற டயக்னாஸ்டிக் மேனுவல் கொடுக்குற எல்லா மெயின் ட்ரெய்ட்ஸ் ஆஃப் நார்சிசமில் ஒன் ஆர் டூ ட்ரெய்ட்ஸ் இருக்கிற பர்சனாக ஒருத்தர் இருக்கலாம். இல்லை எல்லா ட்ரெய்ட்ஸும் சிவியராக இருக்கிற மலிக்னன்ட் நார்சிசிஸ்டிக் சைக்கோபேத்தாக இருக்கலாம். இல்லை அவங்களுக்கு ஸ்கிசோஃப்ரீனியாவாக இருக்கலாம், பார்டர்லைன் பர்சனாலிட்டி, ஹிஸ்ட்ரியானிக் பர்சனாலிட்டி மாதிரி இருக்கலாம். ஆர் அவங்க ஒரு சேடிஸ்டாவோ மிசோஜினிஸ்டாவோ இருக்கலாம். இந்த டயக்னாசிஸ் அண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம சைக்காலஜிஸ்ட் கிட்ட விட்டுடுவோம். ஸ்பிரிச்சுவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் Narcissism ஏன் இந்த காலகட்டத்தோட கலெக்டிவ் எனர்ஜியில் இருக்குங்கிற கேள்விக்கு வருவோம். நம்மள நிறைய பேர் three D to five D earth அசென்ஷனை நம்புகிறோம். டோலோரஸ் கேனனோட லைட் ஒர்க்கர்ஸ் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். So earth three D to five D shift ஆகிறதுனால ஏர்த் த்ரீ டிலேருந்து ஃபோர் டிக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ஃபைவ் டிக்கு வரணும். Because three டிலேருந்து ஃபைவ் டிக்கு டைரெக்டாக ஏர்த்தோட வைப்ரேஷன்ஸ் ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அதை நம்மால் தாங்க முடியாது. அண்ட் இந்த ஸ்பிரிச்சுவல் பைபாஸிங் ஷிஃப்ட் நல்லது பண்ணுறதை விட ரொம்ப மோசமான விளைவுகளை கொண்டு வரும். இந்த ஏர்த்தை நம்ம பல பாடங்கள் கற்றுக் கொடுக்குற ஸ்கூலாக பார்க்குறோன்னா நம்மளோட உணர்வு மற்றும் அறிவுத்திறனை வளர்க்க நம்மளை த்ரீ டி கான்ஷியஸ்னஸ்லேருந்து ஃபைவ் டி கான்ஷியஸ்னஸ்க்கு அசெண்ட் ஆர் கிராஜுவேட் ஆக்க இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய டெஸ்ட் கொடுக்கும். த்ரீ டியை தேர்ட் ஸ்டாண்டர்ட் மாதிரியும் ஃபைவ் டியை ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மாதிரியும், இந்த ஏர்த் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு யாரையும் டைரெக்டாக ஈஸியாக ப்ரமோட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் த்ரீ டிலேருந்து ஃபைவ் டிக்கு அசெண்ட் ஆக ஃபோர் டியில் இருக்கிற லெசன்ஸை நம்ம கற்றுக்கணும். இந்த ஃபோர் டியில் வர லெசன்ஸில் ஒன்று தான் Narcissism. இன்ஃபேக்ட் நம்ம அடுத்த கிளாஸில் என்ன படிக்க போகிறோங்கிறத ஷார்ட்டாக முன்னாடி வர கிளாஸ்லேயே சொல்லிடுற மாதிரி பிரபஞ்சமும் த்ரீ டிலேயே ஃபோர் டிக்கான லெசன்ஸை கொடுக்க ஆரம்பிக்கும். ஆல்சோ நீங்கள் ஃபைவ் டி ஆர் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒன் டி ஆர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கற்றுக்கிட்டதை ஞாபகம் வச்சுக்கணும். எவ்வளோ கிளாஸ் போனாலும் நம்ம ஏபிசிடியை மறக்கிறது இல்லைல்ல. அதே மாதிரி தான் ஃபைவ் டிக்கு போக நீங்கள் one D, two D, three D, four டியை master பண்ணணும். இதுக்கான உதாரணம் நான் ஒன்று சொல்கிறேன். நான் எல்லார்கிட்டேயும் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பாருங்க, அது சம்பந்தப்பட்ட மனிதர்களை பிரச்சனையாக பார்க்காதீங்கன்னு. பட் Narcissism மாதிரி பர்சனாலிட்டி டிஸார்டர்னு வரும்பொழுது எல்லாருக்கும் அந்த பர்சனை பிரச்சனையாக பார்க்க தோணுறது நார்மல் தான். என்ன கேட்டால் ஒரு ஆன்மீக பார்வையில் நார்சிசம்ங்கிறது ஒரு மேல் அடாப்டிவ் கோப்பிங் மெக்கானிசம். அதாவது ஒரு விஷயத்தை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கிறது, டீப் வூண்டிங், தாமச குணம். நான் சொல்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டால் த்ரீ டி கான்ஷியஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும். ஃபோர் டி கான்ஷியஸ்னஸில் இருக்கிறவங்க இதை சரியாக புரிஞ்சுக்காம தப்பாக யூஸ் பண்ணினாங்கன்னா பெயின் வரும். பட் ஃபைவ் டியில் பார்க்கும்பொழுது இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆழம் புரியும். என்னோட சப்கான்ஷியஸ் மைண்ட் வீடியோவில் கோப்பிங் மெக்கானிசம் எப்படி வாழ்க்கையில் பல தவறான விஷயங்களை பண்ணுதுன்னு சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோலேருந்து இங்கே நீங்கள் எடுத்துகிட்டு வர கருத்து என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் போன ஜென்மத்திலேயோ ஆர் இந்த ஜென்மத்திலேயே எடுத்துப்போமே, லைக் நம்ம சின்ன வயசுலேயோ ஏதாச்சும் ட்ராமா ஆர் பெயின் ஆர் கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே பதிஞ்சு நம்ம டிசையர்ஸாக உருமாறுது. இந்த டிசையர்ஸை ஹீல் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெளியில் மேனிஃபெஸ்ட் ஆகும் பொழுது நம்ம சர்வைவல்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறதுனால நம்ம அந்த சுச்சுவேஷனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பாக முடிவெடுத்து தப்பான வார்த்தைகள் பேசி தப்பான செயல்களை செஞ்சு அந்த வாய்ப்பை தவற விடுறோம், மறுபடியும் ஹர்ட் ஆகிறோம். நார்சிசிஸ்டும் இதே தான் பண்ணுறாங்க. பிறக்கும் போதே யாரும் நார்சிசிஸ்டாக பிறக்கலை. அவங்களுடைய சூழ்நிலைகள், அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுற விதம், அந்த ரியாக்ஷனுக்கான பாடங்கள் அண்ட் இது போக அவங்க குடும்பத்தையும் சமூகத்தையும் பார்த்து கற்றுக்கிற விஷயம் ஆர் அவங்க குடும்பமும் சமூகமும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற விஷயம், இதெல்லாம் தான் ஒரு நார்சிசிஸ்ட் உருவாக காரணமாக இருக்குது.
அப்போது ஒருத்தர் பிறக்கும் போதே நார்சிசிஸ்டிக் குணங்களோட பிறக்கறதில்ல அப்படின்னா இங்கே பர்சன் ப்ராப்ளம் இல்லை, இந்த பர்சன் வாழ்க்கையை வாழற பாதையிலையும் அந்த பாதையில் வர பிரச்சனைகளுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுற விதமும் தான் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த உதாரணத்தை நீங்கள் சக்ரா சிஸ்டம் வழியாக பார்க்குறீங்கன்னா, ரூட் சக்ரால நம்ம சேஃபாக ஃபீல் பண்ண வேண்டிய இடத்துல சூழ்நிலைகளை கண்டு பயத்தை ஃபீல் பண்ணுறோம். இந்த பயத்தை ஃபீல் பண்ணும் பொழுது நம்மளோட எமோஷன்ஸை எப்படி ஒழுங்காக ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியாததுனால நம்ம செகண்ட் சக்ராவோட கனெக்ட் ஆகி இருக்கிற இமோஷ்னல் பாடி டேமேஜ் ஆகுது. நம்ம இமோஷ்னல் பாடி டேமேஜ் ஆகுதுங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் பிரச்சனைகள் வந்தால் சமாளித்தா போதுன்னு நம்ம மைண்டை யூஸ் பண்ணுறதுனால நம்ம தேர்ட் சக்ராவான மென்டல் பாடியும் டேமேஜ் ஆகுது. So three D to four D shift நடக்கும் பொழுது த்ரீ டி ஆன தேர்ட் டென்சிட்டி ஆர் தேர்ட் டைமென்ஷனில் மென்டல் இஷ்யூஸ் ஆர் மென்டல் இம்பேலன்சஸை நம்ம ஃபேஸ் பண்ணுறது மேக்ஸ் சென்ஸ். இப்போ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண தெரியாமல் ஃபேஸ் பண்ணி பண்ணி மென்டல் இம்பேலன்ஸில் மென்டலாக ஷட் டவுன் ஆனப்புறமா ஏதோ தப்புன்னு தெரியும், பட் என்ன தப்புன்னு தெரியாது. இந்த தேர்ட் டென்சிட்டியோட லெசன் செல்ஃப் அவேர்னஸ்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இந்த இடத்துல தான் செல்ஃபை எப்படி ஹேண்டில் பண்ணணும், செல்ஃப்னா என்ன, ஏன் நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னுலாம் நம்மளுக்கு யோசிக்க தோணும். இதுதான் spiritual awakening. Three D spiritual awakening நடக்கும் பொழுது நமக்கு ஈகோ டெத் நடக்கும். ஈகோங்கிறது ஆணவம்னு சொல்லலாம், ஆர் ஒரு விதமான அட்டாச்மெண்ட் ஆர் பற்றுன்னு சொல்லலாம். இந்த ஈகோ டெத்துங்கிறது பெரும்பாலும் நமக்கு பிடித்த நபர்களோ இல்லை சூழ்நிலைகளோ நமக்கு சாதகமாக போகாத போது நடக்கும். இந்த சமயத்தில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் ஆர் பாதைகள் இருக்கும். எதனால இந்த ஈகோ டெத் நடந்ததுன்னு தெரிஞ்சுட்டு அந்த நிலையை கடந்து அன்பு ஆர் லவ்ங்கிற அடுத்த நிலையை தேர்ந்தெடுத்து நமக்கு வர கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பாதை. அப்படி இல்லை, எனக்கு கஷ்டம் இந்த உலகத்தினால வந்தது, ஸோ இந்த உலகத்தை நான் கஷ்டப்படுத்துகிறேன், என்னை கஷ்டப்படுத்தினவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இன்னொரு பாதை. பேசிக்கலி ஹர்ட் பீப்புள் ஹர்ட் பீப்புளுங்கிற பாதை. ரெண்டு பாதையுமே நெக்ஸ்ட் லெவல் ஃபோர் டி தான். Because ரெண்டு இடத்துலையும் ஆப்ரேட் பண்ண போகிற விஷயம் லவ் தான். பட் ஒன்று பாசிட்டிவ் லவ், இன்னொன்று நெகட்டிவ் லவ். நெகட்டிவ் லவ்ங்கிறது தன்னை பற்றி மட்டுமே நினைக்கிற செல்ஃப் ஒப்செசிவ் செல்ஃபிஷ் லவ். இந்த self obsessive selfish love ninety five percent ஒருத்தருக்கு இருந்தால் அதை சர்வீஸ் டு செல்ஃப்னு சொல்லுவோம். நார்சிசம்ங்கிறது சர்வீஸ் டு செல்ஃப் கான்செப்ட். இங்கேயும் த்ரீ டி மாதிரி லெசன்ஸ் இருக்குது.
நார்சிசிஸ்டோட ஈகோ டெத்துங்கிறது நார்சிசிஸ்டிக் இன்ஜுரி ஆர் நார்சிசிஸ்டிக் கொலாப்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஜுரி ஆர் கொலாப்ஸும் இந்த பிரபஞ்சம் நார்சிசிஸ்டுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பு தான். பட் நார்சிசிஸ்ட் திருந்துறதெல்லாம் ரொம்ப ரேர் கேஸ். Because ஒரு நார்சிசிஸ்டிக் பர்சன் கிட்ட செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுங்கிறது கிடையாது. அவங்களால அவங்க பண்ணின செயல்களோட விளைவுக்கான பொறுப்புகளை ஏற்றுக்க முடியாது. Because there is no accountability, no honesty, no responsibility, nothing. அதுக்கு பதிலாக தான் blame shifting, gaslighting, manipulation, physical or verbal abuse etcetera. And அப்படியே நார்சிசிஸ்டிக் பர்சன் திருந்துறேன்னு சொன்னாலும் மோஸ்ட்லி அது அவங்களோட நார்சிசிஸ்டிக் சப்ளையை உறுதிப்படுத்துறதுக்கான ஃப்யூச்சர் ஃபேக்கிங். ஒரு நார்சிசிஸ்டிக் பர்சனை தனித்துவப்படுத்தி காமிக்கிற முக்கியமான குணங்களில் ரெண்டு தான் கண்ட்ரோல் அண்ட் மேனிப்புலேஷன். இந்த வீடியோவில் நார்சிசமை நம்ம ஸ்பிரிச்சுவல் பார்வையில் பார்க்கறதுனால சைக்காலஜிக்குள்ளே நான் இன்டெப்த்தாக போக மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நாலு இங்கிலீஷ் சேனல்ஸை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இவங்க கண்டென்ட்லேருந்து தான் நானே Narcissism பற்றி படித்தேன். டாக்டர் ரமணி அண்ட் தானிஷ் பஷீர் இவங்க ரெண்டு பேரும் சைக்காலஜிஸ்ட். நீங்கள் நார்சிசிஸ்டிக் விக்டிம் மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா இவங்க வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஜேர்னியை வேலிடேட் பண்ணி உங்களை உங்கள் ட்ரூத்தில் நிற்க வைக்க உதவும். நீங்கள் உங்களோட ட்ரூத்தில் நிற்கிறது ரொம்ப important. Because truth is liberation. Your truth will set you free. ட்ரூத்னு வரும்பொழுது அந்த ட்ரூத் ஆர் உண்மை எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துக்கு நம்ம வரணும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, உங்கள் எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும், நான் எம்பேத்தாக இருக்கிறதுனால தான் நார்சிசிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறேனோன்னு. வெல், உண்மை ட்ரூத் என்ன அப்படின்னா, எம்பேத்தும் நார்சிசிஸ்டும் two sides of the same coin. உங்களுக்கும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற நார்சிசிஸ்டுக்கும் கோர் வூண்ட் சேமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த கோர் வூண்டுனால உங்கள் சூழ்நிலைகளுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுற விதம் வித்தியாசமாக இருக்குது. இதை இன்னுமே ஸ்பிரிச்சுவலாக சொல்லணும்னா எல்லாருக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி தெரியும். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? We attract what we are. We attract what we are அப்படின்னா நார்சிசிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுற நமக்குள்ளேயும் Narcissism இருக்கும்ல. உங்களுக்குள்ளேயும் Narcissism இருக்க வாய்ப்புகள் இருக்குங்கிற உண்மையை உங்களால் ஏற்றுக்க முடியுமா? அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், Narcissism is a personality ஸ்பெக்ட்ரம்னு. நமக்குள்ள நார்சிசிஸ்டிக் ட்ரேட்ஸ் இருக்குன்னு நம்மளோட ஷேடோ சைடை நம்மளால் பார்த்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னா அதுவும் ஒரு விதமான ஸ்பிரிச்சுவல் ஈகோ ஆர் Narcissism, ஒரு செப்பரேஷன் கான்ஷியஸ்னஸ். பிளாக் இருந்தால் ஒயிட் இருக்க முடியாது அண்ட் ஒயிட் இருந்தால் பிளாக் இருக்க முடியாதுன்னு நினைக்கிற black or white thought pattern, which is also a narcissistic thought pattern.
இந்த மாதிரி தாட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நமக்குள்ள ரொம்ப ஆழமாக சப்கான்ஷியஸில் பதிஞ்சு இருக்கும். நமக்குள்ள இதெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் நம்மளால் நம்ம டார்க் சைடை சீக்கிரமாக ஏற்றுக்க முடியாது. இதுக்கு தான் ஷேடோ ஒர்க் பண்ணணும். நார்சிசிஸ்டிக் பர்சன் எப்படி யோசிப்பாங்க அண்ட் நார்சிசிஸ்ட் பார்வையில் இந்த உலகம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா லீ ஹேமாக்கோட மென்டல் ஹில்னஸ் அண்ட் பென் டெய்லரோட ரா மோட்டிவேஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் செல்ஃப் அவேர் நார்சிசிஸ்ட். அதாவது இவங்களே நார்சிசிஸ்டாக இருந்து நார்சிசம்லேருந்து வெளியில் வந்து Narcissism பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி நிறைய பேரை ஹெல்ப் பண்ணுறாங்க. சில சமயங்கள் நம்மளோட ஷேடோ அண்ட் டார்க் சைடை நம்மளே பார்க்கும் பொழுது ச்சே இவ்வளோ கேவலமாக மோசமாக நம்ம இருந்திருக்கோமான்னு தோணும் பொழுது இந்த மோசமான இடத்துல சில பேர் இருந்திருக்காங்க அண்ட் இந்த இடத்துலேருந்து அவங்க அவங்களையே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வாழறாங்கன்னு பார்க்கும் பொழுது கில்ட் அண்ட் ஷேமுக்கு பதிலாக நம்மளோட டார்க்னஸ் அண்ட் ஷேடோ சைடை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பக்குவத்துக்கு நம்ம வர வாய்ப்புகள் இருக்குது. கசப்பாகவே இருந்தாலும் உங்களோட ட்ரூத் அண்ட் உண்மையில் நிற்கிறதும் அக்செப்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த ட்ரூத் தான் உங்களுடைய பவுண்ட்ரிஸ். உங்கள் பவுண்ட்ரிஸ் தான் இந்த உலகத்துக்கு நீங்கள் யாருன்னு சொல்லும். இந்த உலகத்தில் நல்லவங்கன்னு பேர் எடுக்க நிறைய பேர் தன்னைத்தானே ஏமாற்றிட்டு அடுத்தவங்களையும் ஏமாற்றிட்டு ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழறாங்க. ஏன்? அப்போ தான் இந்த சமூகம் நம்மளை ஏற்றுக்கும், அப்போ தான் இந்த சமூகம் நம்மளை நல்லவங்கன்னு சொல்லும். அப்போது நல்லவங்கங்கிற அந்த வார்த்தையோட நமக்கு அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால தானே அடுத்தவங்க ஏதாச்சும் சொல்லிடுவாங்களாங்கிற ஷேம், கில்ட், ஃபியரில் நம்ம நம்மளையும் மேனிப்புலேட் பண்ணி அடுத்தவங்களையும் மேனிப்புலேட் பண்ணுறோம். இந்த மாதிரி நல்லவங்கங்கிற பேரோட நமக்கு இருக்கிற அட்டாச்மெண்ட்காக நம்ம பண்ணுற மேனிப்புலேஷனோட எக்ஸ்ட்ரீம் மேனிஃபெஸ்டேஷன் தான் சாக்ரிஃபைஸ். அதனால வர விஷயம் பெயின் அண்ட் ஹர்ட் அண்ட் இந்த சைக்கிள் கீப்ஸ் ரிப்பீட்டிங். ஃபோர் டியில் லவ், கேர், கம்பேஷன், ஃபர்கிவ்னஸ் போன்ற நல்ல குணங்களும் நமக்குள்ளே இருக்கணும். அதே சமயம் லவ், கேர், கம்பேஷன் இருக்கிறதுனால நம்மளை யாரும் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது, நம்மளை ஏமாற்றி எமோஷ்னலி மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. அப்படின்னா நமக்கு இருக்கிற solution is speaking your truth and setting boundaries. Boundaries set பண்ணினா மட்டும் போராது, உங்கள் பவுண்ட்ரிஸை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். இந்த கம்யூனிகேஷன் தான் throat chakra, fifth chakra, five D. And இது பண்ணும் பொழுது உங்களுக்கு ஞானம் பிறக்கும். அண்ட் இந்த ஞானம் ஆர் விஸ்டம் தான் ஃபைவ் டியோடைய லெசன்ஸ். நீங்கள் உங்கள் ட்ரூத் அண்ட் பவுண்ட்ரிஸை கம்யூனிகேட் பண்ணினா மட்டும் பத்தாது, நீங்கள் என்ன கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ அதுக்கான ஆக்ஷன்ஸும் எடுக்கணும். Aligning three D action with five D communication.
Even if it means to let go and separate from that one person whom you love the most. அது வேறு யாராலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. It is your free will. Especially நீங்கள் ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கீங்க, உங்கள் ட்வின் ஃப்ளேம்க்கு நார்சிசிஸ்டிக் ட்ரேட்ஸ் இருக்குது அண்ட் உங்களால் அப்யூஸ் தாங்க முடியல, அதே சமயம் லெட் கோவும் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ராமாயண கதையோட இந்த கடைசி பார்ட் உத்தரகாண்டம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because நம்ம ராமர் அண்ட் சீதையை ட்வின் ஃப்ளேம்ஸ்னு சொல்கிறோம்ல, இந்த ராமாயண கதையில் ரெண்டு வேர்ஷனுமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வெர்ஷன் அந்த காலத்தில் வந்த ரமானந்த் சாகரோட பழைய ராமாயணம். திலக் தமிழ்ங்கிற சேனலில் Uttara Ramayanam episode forty one, but அதில் பாதி டயலாக் டிரான்ஸ்லேஷனில் விட்டுருப்பாங்கங்கிறதுனால ஒரிஜினல் ஹிந்தி வெர்ஷன் உத்தரகாண்டத்தில் எபிசோடு தேர்ட்டி எயிட்டில் வந்த கதையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். யூடியூப்பில் அந்த வீடியோ டிரான்ஸ்லேஷனோடு இருக்குது. அண்ட் இதே கடைசி சீன் புதுசாக விஜய் டிவியில் வந்த சீதையின் ராமனில் தேடி பார்த்தேன், எனக்கு எபிசோட் கிடைக்கல. பட் ஹாட் ஸ்டாரில் சியாகே ராமில் எபிசோட் ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் ராமரோட லவ்வும் சீதையோட விஸ்டமும் எப்படி அழகாக பேலன்ஸ் ஆச்சுன்னு காமிச்சிருப்பாங்க. பழைய ராமானந்த் சாகர் ராமாயணத்தில் வால்மீகி ராமர்கிட்ட சொல்லுவார், சீதை எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும், ஆனாலும் யாரோ ஏதோ சொன்னாங்கங்கிறதுனால அவளை ஒதுக்கி வச்சிங்க. நான் கேரண்டி கொடுக்குறேன் சீதை பரிசுத்தமானவள்னு, அவளை எல்லா மரியாதையோடையும் திரும்பி ஏற்றுக்கோங்க. அப்போ ராமர் சொல்லுவார், நீங்கள் சொல்லுறதெல்லாம் கரெக்டு தான், சீதை பரிசுத்தமானவள்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும், லங்கையிலேயே அக்னி பரீட்சை கொடுத்து ப்ரூஃப் காமிச்சதுனால தான் நான் அவளை ஏற்றுட்டேன். பட் எல்லாரும் அயோத்தியில் அவளை பற்றி தப்பாக வதந்திகள் பரப்பினதுனால வேற வழி இல்லாமல் எல்லாரும் இப்படி சொல்கிறாங்களேங்கிற பயத்தினால, ஃபியர் ஆஃப் சொசைட்டினால நான் இப்படி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. இருந்தாலும் யாரெல்லாம் தப்பாக பேசினாங்களோ அவங்க முன்னாடி சீதை தன்னைத்தானே ப்ரூவ் பண்ணினாதான் நான் அவளை ஏற்றுப்பேன்னு ராமர் சொல்லுவார். அப்போ சீதையோட ரியாக்ஷனை அந்த சீனில் ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அவள் பொறுமையாக சபைக்கு நடுவில் வந்து நின்று, ராமரை தவிர என் மனசில் வேற யாரும் இல்லைங்கிறது உண்மையாக இருந்தால் பூமி தாயே என்னை வந்து ஏற்றுக்கோன்னு சொன்னதும் பூமி புழக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பார்ட்டையும் இதுக்கு முன்னாடி சொன்ன நல்லவங்கன்னு நம்ம தேடுற சோஷியல் வேலிடேஷனுக்காகவும் ஆர் ஃபியர் ஆஃப் சொசைட்டினாலையும் எப்படி சில தப்பான ஆர் தன்னைத்தானே காயப்படுத்திக்கிற முடிவுகளை எடுக்கிறோம்னு யோசித்து லிங்க் பண்ணி பாருங்க.
புதிய ராமாயணத்தில் புது ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இதை கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. அக்னி பரீட்சையெல்லாம் கொடுத்தப்புறமா ஊர் மக்கள் யாரோ சீதையை பற்றி தப்பாக பேசினாங்கங்கிறதுனால ராஜ தர்மம்னு சொல்லி கர்ப்பிணியாக இருந்த சீதையை காட்டில் தனியாக தவிக்க விட்ட ராமர் சீதையை திரும்ப கூட்டிகிட்டு வர போனப்போ சீதையோட மூணு மாமியாரும் சீதையை அயோத்தியைக்கு திரும்பி கூப்பிடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அயோத்தியைக்கு ராணியா வந்தனா உனக்கு நடந்த அநீதி மாதிரி வேற யாருக்கும் நடக்காம நீ பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. அப்ப சீதை என்ன சொல்லுவானா, எனக்கு அநீதி நடந்தப்போ நானே ராணியாக தான் இருந்தேன், யாராலையாவது என்னோட இந்த ரெண்டாவது வனவாசத்தை தடுக்க முடிஞ்சுதா? ராணின்னு சொல்றீங்க, ரூல்ஸ் போடுறதுனால மட்டும் இந்த சமூகத்தில் மாற்றங்கள் கொண்டு வர முடியுமா? எண்ணங்கள் அப்படியே தானே இருக்கு. எண்ணங்கள் மாறணும்னா மாற்றத்துக்கான தேவையை இந்த சமூகம் மனசார உணரணும், அப்பதான் மாற்றங்கள் நினைக்கும்னு ஒரு கருத்தை சொல்லுவா. லக்ஷ்மணன் சீதையை காட்டுல விடுற எபிசோட்லேயே சீதை கேட்பா, உண்மை தெரிஞ்சும் எதுவுமே சொல்லாம தண்டனையை கொடுத்து என்னை குற்றவாளியா ஆக்கிட்டீங்களே அப்படின்னு. அண்ட் அதோட கண்டினியூவேஷனாக இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்த் எபிசோடில் ராமர்கிட்ட உறவுகளை பற்றி பேசும் பொழுது சீதை என்ன சொல்லுவான்னா, காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக உங்களை பார்த்து பேச ட்ரை பண்ணினப்போ உங்கள் கதவை அடைச்சி என்னை பேச விடாமல் பிளாக் பண்ணிட்டீங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அது மதிப்பையும் மரியாதையையும் அடிப்படையாக கொண்டது. உங்களுக்கு தெரியும் உங்கள் சீதை உங்களோட எந்த தர்மத்துக்கும் முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டான்னு. அப்படி தெரிஞ்சும் இப்படி உண்மையை மறைச்சு அவமானப்படுத்துறதுக்கான அவசியம் என்ன? உங்கள் வம்சத்தில் ராஜ தர்மம் தான் தர்மமா? மனைவிக்கு எந்த தர்மமும் இல்லையா? ராவணன் என்னை லங்கைக்கு கடத்திக்கிட்டு போய் வச்ச எந்த இரவும் இவ்வளோ இருண்டு போல நீங்கள் கொடுத்த இந்த வனவாசத்தினால வாழ்ந்த நாட்களை விட லங்கையில் இருந்தப்போ நீங்கள் வருவீங்க, நம்ம சேருவோங்கிற நம்பிக்கை இருந்தது. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை. உங்கள் மகன்களை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இனி நான் உங்கள் மனைவியும் இல்லை, யாருக்கு மகளும் இல்லை. அதனால் இனிமே என்ன முடிவை எடுக்கணுமோ அந்த முடிவு எடுக்கிறதுக்கான சுதந்திரம் என்கிட்ட இருக்குது. அதனால் என்னை மதிக்காத இந்த சமூகத்தில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி பூமிக்குள்ளே போவா. பழைய ராமாயணத்தில் பூமாதேவி வெளியில் வந்ததும் பூமி தாயே, I am tired of being tested, இந்த பூமியில் நிறைய பரீட்சைகளை கொடுத்து நான் சோர்ந்து போயிட்டேன், பெண்களை யாரும் இங்கே மதிக்கிறதில்ல, தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்லி பூமாதேவி கிட்ட போகும்பொழுது லவகுசன், அயோத்திய ஜனங்கள் போகாதீங்கன்னு தடுப்பாங்க. யாரெல்லாம் தப்பாக பேசினாங்களோ அவங்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஃபர்கிவ்னஸ். சீதை அவங்கள மன்னிப்பா, சீதை ராமரையும் மன்னிப்பா. எல்லா ஜென்மத்திலையும் ராமா நீங்கள் தான் கணவனாக வரணும், பட் எந்த ஜென்மத்திலையும் இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்குள்ளே ஏற்படக்கூடாதுன்னு சொல்லுவா. சீதை பூமிக்குள்ளே போனப்புறம் ரெண்டு ராமாயணத்துலேயும் ராமருக்கு ஒரே ரியாக்ஷன் தான், கோவம். பூமி தாயே, என் சீதையை நீ என்கிட்ட திருப்பி கொடுக்கலன்னா நான் உன்னை அழிச்சிடுவேன்னு சொல்லுவார். அப்போ அவரை தடுத்து பழைய ராமாயணத்தில் பிரம்மா வந்து Rama awaken to your divine செல்ஃப்னு சொல்லுவார். புது ராமாயணத்தில் வசிஷ்டரும் ஜனகரும் சீதை போனதுக்காக பூமியை அழிக்க போகிறேன்னு நீ கிளம்புறது சீதையோட கடைசி ஆசையை அவமதிக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த ராமாயண கதையில் நிறைய மெசேஜ் இருக்குது. One of course is forgiveness. சீதையால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிஞ்சிக்க முடிஞ்சதுனால அவளால் ஃபர்கிவ் பண்ண முடிஞ்சுது. Second, self respect. ஒருத்தரை மன்னிக்கிறதுலேயோ இல்லை ஒருத்தர் மன்னிப்பு கேட்கறதுனாலேயோ அவங்க பண்ணின தப்பு சரியாகிடாது. அதனால எப்போவுமே அவங்க கிட்ட மறுபடியும் போய் ஒட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. And third, you don't have to prove yourself to anybody. யார் என்ன தவறாக பேசினாலும் உங்களுடைய உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும். Hold on to your truth. Fourth, ஒருத்தருக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா அது அவங்க ப்ராப்ளம், உங்கள் ப்ராப்ளம் இல்லை. ஸோ மறுபடியும் மறுபடியும் அக்னி பரீட்சை கொடுத்து ப்ரூவ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபிஃப்த், சில உறவுகள் பாடங்களை கற்றுக் கொடுக்கும், சில உறவுகள் புதிய பாதைகளை கற்றுக் கொடுக்கும். பட் புதிய பாதைகளை கற்றுக்க நீங்கள் மனசார அந்த புதிய பாதை மாற்றத்துக்கான தேவையை உணரணும். சிக்ஸ்த், எவ்வளோ தூரம் இருந்தாலும் அன்பும் புரிதலும் நம்பிக்கையும் மரியாதையும் உண்மையாக இருந்ததுன்னா அந்த உறவு எப்போவுமே நிலைச்சு நிற்கும். Distance or physical presence does not matter when love, understanding and trust and respect is true. Seventh, all your actions have consequences or reactions. ராமருங்கிற கடவுளுக்கே தன்னுடைய செயலுக்கான விளைவுகளை சந்திக்கணும் அப்படின்னா நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி கொண்ட மனிதர்கள் எப்படி எஸ்கேப் ஆக முடியும்? ஃபைனலி, அஸ்ட்ராலஜியில் நிலராசிகளை பொறுமைக்கு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அஸ்ட்ராலஜியில் மட்டும் இல்லை, நிலத்தோட தத்துவமே அப்படிதான். நிலம் பொறுமைக்கு பேர் போனது. பட் இதே நிலம் பொறுமையை இழந்ததுன்னா நம்ம பேரழிவுகளை சந்திப்போம். அதே மாதிரி தான் நிலத்திலேருந்து வந்த சீதை ராமரை எவ்வளோ லவ் பண்ணினாலும் சீதையோட தூய்மையான அன்பும் பொறுமையும் சோதிக்கப்பட்டது. ஒருத்தர் மேலே நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் அன்பு வைக்கலாம், அந்த அன்புக்காக நீங்கள் எந்த கஷ்டங்களையும் தாங்க ரெடியாக இருக்கலாம்.
என்ன வேணும்னாலும் சகிச்சுக்க ரெடியாக இருக்கலாம். பட் அந்த சகிப்புக்கும் பொறுமைக்கும் எல்லை இருக்குது. ஒருத்தரை லவ் பண்ணுறதுனால, அவங்க பெயினை புரிஞ்சுக்கிறதுனால அவங்க என்ன அப்யூஸ் பண்ணினாலும் அவங்க கூட எப்போவுமே இருக்கணும்னு இல்லை. லவ்ங்கிறது பெயின் இல்லை, ஓவர் கிவிங் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான் ஃபைவ் டியோட லெசன். எவ்வளவு தூரமாக இருந்தாலும் லவ் லவ் தான். ராமனுக்கு சீதையும் சீதைக்கு ராமனும் எப்போவுமே அன்பானவங்க தான். ஃபைவ் டியில் you will redefine love and five D communication of ட்ரூத்துங்கிறதுனால five டியில் ட்ரூ லவ்னா என்னன்னு இன்னும் பெட்டராக புரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி பரிமாணங்களை கடந்த பல கதைகளை கேட்க இணைந்திருங்கள் Cosmic Kadhaigal.